இந்த ஸ்ட்ராபெரியை பார்த்தோன்னே என் பையனுக்கு jam பண்ணி கொடுங்கம்மா அப்படின்னு கேட்டான். jam தானேடா, ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மேலே இருக்க லீஃபெல்லாம் வந்து நான் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இது எனக்கு தேவையான அளவு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் குட்டியாக கட் பண்ணும்போது வேக வைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் வந்து ரொம்ப அதிகமாக எடுத்துக்காது, அதுக்காக தான். இது கொஞ்சம் புளிப்பாக இருக்கிறதுனால கிட்டத்தட்ட ஒரு நான் 9 ஸ்பூன் அளவு வந்து நான் சுகர் வந்து ஆட் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து நான் எப்போவுமே jam செய்யும் போது ஆர்டிஃபிஷியலாக எந்த ஒரு எசன்ஸும் இதில் ஆட் பண்ண மாட்டேன். ரெண்டே ரெண்டு கிராம்பும் ஒரு 2 துண்டு பட்டை மட்டும் ஆட் பண்ணுவேன். ஏன்னா அது கொதிக்கும் போது அந்த பட்டையோட ஸ்மெல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜ் நல்லா சர்க்கரை கரைஞ்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் திக்கானதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் வந்து போட்டு வச்சுப்பேன். அதுக்கப்புறம் நமக்கு எப்படி தேவையோ இந்த jam வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஒரே ஒரு கில்ட்டி என்ன இல்லைன்னா, இதில் எந்த கலரும் ஆட் பண்ணலை, எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லை. ஸோ குழந்தைங்களும் என்ஜாய் பண்ணுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.